மகர ராசிக்காரங்க இந்த நேரம் முருகப்பெருமான வழிபாடு செய்யறது ஒரு உத்தமமான விஷயம்னு சொல்லலாங்க. நீங்க தினமுமே ஓம் சுப்பிரமணிய போற்றின்னு இந்த மந்திரத்தை இந்த நேரம் சொல்றது நல்லதுதான். அதுவுமே திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க முருகப்பெருமான் வழிபாடு இந்த நேரம் செய்ய பாருங்க. மகர ராசின்னு சொன்னாலே தினமுமே இந்த நேரம் ஓம் சுப்பிரமணிய போற்றுன்னு சொல்லிட்டு வருது வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயம்தான். முருகனுடைய இந்த மந்திரம் ஒரு வசிய மந்திரமாவே சொல்லப்படுது. பெரும்பாலும் இந்த நாட்கள்ல சஷ்டி தொடங்கியிருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல மகர ராசி அன்புகள் நீங்க முருகப்பெருமானுக்காக சஷ்டி விரதம் இருக்கிறதும், முருகனுடைய கோவில்ல தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரதும், வீட்டுல தினமுமே முருகனுடைய மந்திரங்களை சொல்லிட்டு வரதும் இந்த நேரத்துல பல நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசி அன்பர்களுக்கு சமீப காலமே பல விஷயங்களை பாதிப்புங்கிறது இருக்குது. புகழ் வெளிச்சம் எதுக்குமே நீங்க ஆசைப்படாதவங்களுக்கு, பகட்டுக்கு ஆசைப்படாதவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத அவமானங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான். நிறைய வாய்ப்பு வர மாதிரி வந்து கை நழுவி போகக்கூடிய விஷயமும் இந்த நேரத்துல இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. என்னதான் சகிப்புத்தன்மையா இருந்தாலும் இந்த காலகட்டங்களை உங்களை புரிஞ்சுக்க யாருமே இந்த நேரம் முயற்சி செய்யறதில்ல. உங்க மனசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கும் இந்த நேரம் முயற்சி செய்யறதில்ல. பெரும்பாலும் இந்த நேரத்துல மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, நிறைய போராட்டங்கள் நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் சகிப்புத்தன்மையோட நிறைந்த மனிதரா நீங்க இருந்தாலும் இந்த சொந்த வந்த வகையிலுமே படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரீங்க. உங்களை அர்ப்பணிப்பு உணர்வோட நீங்க இந்த நேரம் பணிச்சுக்கிறீங்கன்னு சொல்லலாம். ஆனா சமீப காலமாவே உங்க உணர்வு ரீதியா நிறைய ஒரு பாதிப்புங்கிறது இருக்குது. உண்மையான அன்பு தர தெரிஞ்சவங்களுக்கு இந்த நேரம் சரியான அன்பு கிடைக்காத சூழ்நிலை. எல்லாருமே நேசிக்க தெரிஞ்சவங்களுக்கு உங்களை நேசிக்க தான் இந்த நேரம் ஆளோ இல்லையேங்கிற ஒரு ஆதங்கங்கிறது உங்க மனசுல இருக்குது. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள்ல மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தர, எந்தெந்த விஷயத்துல எல்லாமே நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமா, முருகப்பெருமானுடைய வழிபாட்டை நீங்க எப்படி செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே முருகப்பெருமானுடைய அருளை பெற இந்த நேரம் முயற்சி செய்ய பாருங்க. இந்த நேரம் விரதம் இருக்கிறது, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் மட்டும் இல்ல, சொந்த வீடு அமையணும்னு ஆசைப்படுறீங்களா, நோய் தீரணும்னு ஆசைப்படுறீங்களா, வேலையில எந்த குறை இருந்தாலும் சரி, வீட்லயுமே எந்த குறை இருந்தாலும் சரிங்க, முருகப்பெருமான மனதார வேண்டி வழிபாடு செய்ய பாருங்க. மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது இன்னும் நல்லதுதான். அப்படி உங்களால தினமுமே விரதம் இருக்க முடியாட்டாலுமே முருகப்பெருமானுக்காக தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. முருகனுடைய மந்திரங்களை சொல்ல பாருங்க. மகர ராசிக்கு இந்த காலகட்டம் இந்த விஷயங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களால முடிஞ்சதை ஏழை பெண்களுடைய திருமணத்துக்கு நீங்க உதவி செய்யறது நல்லதுதான். வாயில்லாத ஜீவன்களுக்கு உங்களால முடிஞ்சதை ஒரு உணவா வாங்கி கொடுக்க பாருங்க. பக்கத்துல கோவில் சீரமைப்பு ஏதாவது நடந்தாலும் சரி, கும்பாபிஷேகம் மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நடந்தாலும் சரிங்க, அங்க உங்களால முடிஞ்ச தானத்தை செய்ய பாருங்க. இதனால வீட்டுல லட்சுமி கடாட்சங்கிறது நிறையக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க இந்த காலகட்டங்களில் பெற போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, நிறைய வீண் பிரச்சனைங்கிறது இருந்திருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட மனக்குழப்பத்தோடு இருப்பீங்க. நீங்க நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சா கூட சுத்தி இருக்க கூடவங்க நிம்மதியா விட்டுருக்க மாட்டாங்க. ஏகப்பட்ட மனக்குழப்பம் இருந்திருக்கும், செய்யற விஷயத்துல தடங்கள் இருந்திருக்கும், பயணங்களும் உங்களுக்கு தடங்களை கொடுத்துருக்குங்க. அதே சமயத்துல உடல் ஆரோக்கியத்திலுமே முன்னாடி மாதிரிலாம் இல்லை, ரொம்ப களைச்சு போயிருக்கிறீங்க. உடல்லையுமே பாதிப்புங்கிறது இருக்குது. எடுக்கிற காரியத்துல அது நல்லபடியா முடியுமா முடியாதாங்கிற ஒரு ஏக்கம், அதுக்குள்ளேயே ஏகப்பட்ட போராட்டத்தை மனசுக்குள்ள நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள சிறப்பாக தான் இருக்குது. ஆனா இந்த நேரத்துல கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கங்க. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தொழில் வியாபாரத்துல பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒண்ணு வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு இந்த நேரம் வேலையில நல்ல மாற்றம் தான். குடும்பத்திலுமே நிம்மதிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எங்க போனாலும் உங்க கருத்துக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. மகர ராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு எப்போதுமே ஒரு மதிப்புண்டு. அதனால அதுல எந்த பாதிப்புமே இல்லை. குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்பையும் கணவன் மனைவி கூட இருந்த மனக்கவலை மறையும். அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனை சண்டை வந்தாலுமே ஒற்றுமையில எந்த பாதிப்புமே இல்லை. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகள் நிலையும் சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒண்ணு கொஞ்சம் பயணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள தடங்களை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமும் உடனடியாக கொஞ்சம் முடியாது. இழுபறியா இருக்கிற மாதிரி இருந்துதான் இறுதியில நல்லபடியாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இருக்குது. அதே சமயத்துல நீங்க எதிர்பார்க்குற விஷயம் எல்லாமே நிறைய வாய்ப்பு இந்த நேரம் குவியக்கூடிய நேரம் தான். ஆனா என்னதான் வாய்ப்பு அதிகமா இருந்தாலும் யார்கிட்டையும் ஒரு மன உறுதியோட வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்க பாருங்க. ஏன்னா வாக்குறுதி கொடுத்துட்டா அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார இந்த நேரம் நீங்க படாத பாடு பட வேண்டியதா இருக்கும். அதனால மகர ராசி என்பவர்கள் இந்த வாக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதான் அதே மாதிரி சுகாதிபதி சுக்கிரனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே லாபஸ்தானத்துல வந்திருக்கிறாரு. இந்த நேரம் வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இந்த நில சம்பந்தப்பட்ட விஷயம், மண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பு தான். சகோதர உறவு வகையிலுமே சாதகமான பலன் தரக்கூடிய நேரம். பாகிஸ்தானத்துல பஞ்சமாதிபதி சுக்கிரன் இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறது. வீட்டுக்கு தேவையான விஷயம் நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குருவோட நேரடி பார்வை ராசியில் இருக்கிறதால மனசுல ஒரு தெளிவு இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் போட்டு மனசை குழப்பிருப்பீங்க. ஆனா இதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்கிற ஒரு தெளிவான முடிவுங்கிறது இந்த நேரம் எடுப்பீங்க. குடும்பத்துல சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பொறுப்பு கிடைக்கும். பொறுப்புலையும் நல்ல மாற்றம் தான். நீங்க என்ன செய்யணும்னா கடன் பிரச்சனையில சிக்காம இருந்துட்டா போதும். ஏற்கனவே கடனால தான் கொஞ்சம் பாதிப்பு. அதாவது வாங்கின கடனை அடைக்கிற வரைக்குமே கொஞ்சம் மன போராட்டத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு மேலுமே நீங்க கடன் வாங்காம இருக்கிறது தான் நல்லது. சொந்த பந்த வகையிலையும் வாக்குவாதம் வேண்டாம். சுபகாரிய முயற்சி கொஞ்சம் இந்த நேரம் தடையா இருந்தாலுமே இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பா இருக்கும். ஆனா அதுக்குள்ளேயும் அவசரப்பட்டு நீங்களாவே எதுவும் செய்ய வேண்டாம். நிதானமா இருங்க. தினமுமே என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பா தான் இருக்குது. கவனத்தை சிதற விடாம மனசை ஒருநிலைப்படுத்த பாருங்க. பல வெற்றி காத்திருக்குது. ரெண்டுல சனி ராகு இணைஞ்சிருக்கிறாரு. அதனால பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் இந்த நேரத்தில் முன்னாடி சொன்ன மாதிரி தான் சின்ன சின்ன உதவிகளை நீங்கள் ஏழை பெண்ணோட திருமணத்துக்கு செய்கிற மாதிரி வயசானவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய பாருங்க. கொஞ்சம் மறைமுகமான எதிரி தொல்லைங்கிறது இந்த காலகட்டங்களில் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதனால நீங்கள் சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு செய்ய பார்க்கலாம். அதாவது பைரவர் வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு, வாராகி வழிபாடு மாதிரி இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்ய பாருங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வழிபாடுங்கிறது கண்டிப்பா ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு விஷயமா அமையும். அதே மாதிரி நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குங்க. ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நிறைய பேர் ஆசைப்படுவீங்க, ஆசைப்பட்ட கோவிலுக்கு எல்லாமே போகணும், புண்ணிய தலங்களுக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. அங்கேயுமே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவுன்னு பார்த்தாலும் சிறப்பு தான். பல வகையில் உங்களுக்கு இந்த நேரம் உதவி கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. புத்தி சாதுரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கும் வாக்குறுதி நீங்களுமே கொடுக்கறது வேண்டாம், கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே வீட்டுல மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவு உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். நீங்க தோணலாம் உங்க கருத்துக்கு மதிப்பு இல்லையோன்னு, ஆனா கண்டிப்பா உங்க கருத்துங்கிறது நேரம் சிறப்பா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவு சிறப்பாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதான் மனசு சங்கடமா இருந்தாலும் சரிங்க, யாரை பத்தி எதுவும் பேச வேண்டாம். அதாவது புறம் கூறாம இருந்துட்டாலே பல நன்மை காத்திருக்குது. உங்களுடைய பொருளை கொஞ்சம் கவனமா பத்திரமா பார்த்துக்க பாருங்க. கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல் வேலையில இருக்குந்தான், ஆனாலுமே கவனத்தை சிதறவிடக்கூடாது. தைரியம் தெம்பு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களால சாதிக்க முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. நீங்களாவே மனசை போட்டு குழப்பிக்காம பயப்படுறதை விட்டுட்டு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சு வந்தீங்கன்னா நிறைய நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பேச்சுல கொஞ்சம் கட்டுப்பாடுங்கிறது இந்த நேரம் வேணும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்குமே தொழில் வியாபாரத்துல பாதிப்பு இல்லை. கொஞ்சம் நிதானமாக தான் நடக்கும், ஆனால் நல்லபடியாக தான் நடக்கும். சொந்த பந்த வகையில கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க, கோபப்பட வேண்டாம். சொந்தத்தால பயன் இல்லை தான், ஆனாலுமே நீங்களாவே போய் அவங்க கிட்ட வழியை பேசுறதும் உறவுகளை கொஞ்சம் இந்த நேரம் நெருக்கம் காட்டுறது வேண்டாம். கொஞ்சம் நீங்க தவிர்க்க பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. எல்லா வித காரியமும் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும், அதுல எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதும், உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். பண வரவு உங்களுக்கு திருப்திகரமா அமையுங்க. தேவை இருந்தாலுமே தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானங்கிறது அமைஞ்சிரும். பக்தியில கொஞ்சம் இந்த நேரம் நாட்டத்தை செலுத்த பாருங்க. ஏன்னா மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. மனசு குழம்பி தவிக்கிறதால இந்த பக்தி சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டீங்கன்னா கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்குங்க. பண வரவு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது, எந்த பாதிப்புமே இல்லை. குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளோட நிலையிலுமே அனுசரிச்சு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. அதே மாதிரி அரசாங்க ரீதியான பல காரியங்கள் உங்களுக்கு இந்த நேரம் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருள் சேர்க்கை உண்டாகும். தொழில் வியாபாரம் கொஞ்சம் மெத்தனமா இருந்தாலும் சிறப்பாக தான் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எந்த விஷயம் இல்லாமல் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துச்சோ எதிர்ப்பை ஏற்படுத்துச்சோ அது நீங்கும். ரொம்ப நாளா இருந்துட்டு அந்த பிரச்சனை நீங்குது. உதவிங்கிறது இந்த நேரம் மற்றவங்களுக்கு உங்க மூலியமா கிடைக்கும். அதனால மனசுல ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எடுக்கிற முயற்சி சாதகமா இருக்கும். மனசுல இருந்த குழப்பம் நீங்க கூடிய வாய்ப்பு தான். திருப்திகரமான சூழ்நிலை, பண வரவு நீங்க எதிர்பார்க்கறபடி தான் இருக்கக்கூடிய நேரமா இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான பலனை தரக்கூடிய நேரம் தான். என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா மன தைரியத்தை கொண்டு வர பாருங்க. சமீப காலமாவே இதுக்கு முன்னாடி நிறைய போராட்டம், நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுக்கிறதால எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் துணிஞ்சு உங்களால முடிவெடுக்க முடியாது. ஒரு படபடப்பு, பயங்கிறது இருக்கும். இது வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நீங்க பயப்படாம துணிஞ்சு செய்ய பாருங்க. எதுவாக இருந்தாலும் குடும்பத்தோட ஆலோசனை கேட்டு செஞ்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பான பலன் தரக்கூடிய ஒரு நேரமா அமைஞ்சிருக்குது. நீங்க இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், முருகப்பெருமான் வழிபாடு மாதிரி தான் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் விட்டுறாதீங்க. ஏன்னா இது ரெண்டு வழிபாடும் மகர ராசி என்றவர்களுக்கு எப்போதுமே ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லலாங்க. அதுவும் இந்த நேரத்துல வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. வீட்டிலுமே ஆதி பராசக்தி தாயை நீங்க மனதார நினைச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.